அனைவருக்கும் வணக்கம். செவிலியர் தகவலிலிருந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, income tax வந்து declaration எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செவிலியர் தகவல் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மந்த்து வந்து லாஸ்ட் மந்த் வந்து ஏப்ரலில் எல்லாருக்கும் சேலரி வந்து ஆட்டோமேட்டிக் டிடிஎஸ் அமௌண்ட் பிடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து அப்ராக்சிமேட்டாக அவங்க இதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பிடிச்சிருப்பாங்க. அது கரெக்டான அமௌண்ட்டான்னு இன்னும் உறுதிப்படுத்த முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நியூ டேக்ஸ் ஓல்டு டேக்ஸ் நம்ம ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்டு போடணும் அந்த அந்த ஆப்ஷன்லாம் இது கொடுக்கல, இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணீங்களாக்கும் உங்களுக்கு இப்போ பிடிச்ச அமௌண்ட் கூட கொஞ்சம் கம்மியாக பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இன்னும் எதுவுமே உறுதியாக தெரியல, எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு, சிஸ்டம் சாஃப்ட்வேர் எதுவும் மாற்றுறாங்களான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் நம்ம சைட்லேருந்து income tax declaration ஃபார்ம் கொடுத்தே ஆகணும். ஸோ அதை எப்படி கொடுக்குறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். கூகுளில் போயிட்டு kalanjiyam டைப் பண்ணிக்க. kalanjiyam டைப் பண்ணி இந்த மாதிரி வந்துடும். டிஎன்டிஏ இதை கிளிக் பண்ணிக்கங்க. இது கிளிக் பண்ண உடனே இந்த இது வரும். இதில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கிறணும். இது யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்திருக்கும். நான் ஆக்சுவலாக லாகின் பண்ணி வச்சுருக்கேன். யூசர் ஐடி வந்து IFHRMS number, password வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அதை நான் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, இதில் வந்து நம்ம எங்கே இருக்குன்னு தேடி பிடிக்கணும். எனக்கு வந்து செல்ஃப் சர்வீஸில் வரும்னு நினைக்கிறேன். income tax declaration இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னே செல்ஃப் சர்வீஸ் வரும். இதில் வந்து ஐடி declaration செல்ஃப் போடுங்க. கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். இதில் வந்து டிக்ளேர் பண்ணுங்கள். நீங்கள் நியூ ஓல்டு ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் டிக்ளேர் பண்ணிட்டோம். டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் இந்த சைட் கிளிக் பண்ணி income tax declaration கொடுத்தீங்களாக்கும் இந்த சைடில் என்னென்ன வந்துடும். இப்போ இதுக்கான தகவல் வந்து நீங்கள் ஆன்லைனில் எல்லாத்தையும் தெரிவிக்கணும். அப்போ தான் வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக பிடிப்பாங்க. அப்படி நீங்கள் எதுவுமே தகவல் தெரிவிக்காம விட்டீங்களாக்கும் ஒவ்வொரு மந்த்தும் அமௌண்ட்டு வேரியேஷன் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். கடைசியில் எவ்வளோ பிடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கொடுக்குறது எல்லாமே வந்து நம்பர்ஸ்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் இந்த தகவல் எல்லாமே அடுத்து வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து நீங்கள் எல்லாம் ஃபைல் ஒரிஜினல் ஃபைலை அப்லோட் பண்ணணும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஏடிசி இது என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஏடிசி, நம்ம ஏடிசி எப்பயுமே வந்து life insurance premium, post office, LIC இது சம்மந்தப்பட்ட எல்லா தகவலாக இருந்தாலும் இதில் வந்து ப்ரீமியம் எவ்வளோ அமௌண்ட்டு மொத்தமாக வருஷத்துக்கு பே பண்ண போகிறீங்க அந்த பிளான் போடுங்க. ஏன்னா மந்த்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக வரும். ஸோ அந்த ப்ரீமியம் அமௌண்ட் போடுங்க. எவ்வளோ அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, உங்கள் பாலிசி நம்பர், அப்புறம் வந்து பாலிசி ஸ்டார்ட் ஆன டேட், இதை போட்டு சேவ் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் போட்டு வரணும். 80CCDயில் வந்து நேஷ்னல் இன்சூரன்ஸ் இருக்கும். என்ஹெச்எஸ் யாராவது இருந்தீங்களாக்கும் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் என்பிஎஸ்சில் போட்டுருங்க. சாரி, என்ஹெச்எஸ்ன்ட்டேன், என்பிஎஸ்சில் போட்டு அதனுடைய அமௌண்ட் 50,000 போடலாம். போட்டு அதை சேவ் பண்ணிடுங்க. அது மாதிரி வந்து 80DD அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி, இதோடைய ப்ரீமியம் அமௌண்ட் எவ்வளோ, 25,000 போட்டுருந்தீங்கன்னா 25,000 போடுங்க. அது சீனியர் சிட்டிசனுக்கு இருந்தால் சீனியர் சிட்டிசன் போடுங்க, அப்படி இல்லைன்னா போட வேணாம். எதுவுமே நீங்கள் போடாமல் விட்டீங்களா சேவ் ஆகாது. கண்டிப்பாக வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் உங்களால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் போட்டிருந்தீங்களாக்கும் இதில் வந்து சீனியர் சிட்டிசன் நோ கொடுத்துருங்க, not applicable. Medical assistance இதில் அமௌண்ட் ஏதோ ஒன்று போட்டாகணும். ஸோ அதனால் நான் போடுறேன். சேவ் கொடுத்தா சேவ் ஆயிரும். ஸோ சேவ் ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஏதாவது மாற்றுறதா இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி 80E education ஏதாவது எடுத்துருந்தீங்களா 80E கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்மளுக்கு இருக்குது, நம்மளுக்கு என்னென்ன இருக்குது, நம்மளுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பார்த்துட்டே வாங்க. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்திருந்தீங்களாக்கும் 80DD medical treatment எடுத்தீங்க, 80DD தான் இருக்குது. இதை வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்திருந்தீங்களாக்கும். ஸோ 80E வந்து எஜுகேஷன் லோன் இன்ட்ரெஸ்ட்டு, 80E வந்து எஜுகேஷன் லோன் இன்ட்ரெஸ்ட் போடுங்க. ஸோ இது டொனேஷன் எதுவும் கொடுத்தீங்கன்னா 80GG. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதுக்கப்புறம் போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன அதுக்கப்புறம் வந்து ஹச்ஆர்ஏ எக்ஸம்ஷன் இங்கே வந்துடுங்க. ஹச்ஆர்ஏ வந்து நீங்கள் 1 லட்சத்துக்கு மேலே போய் கொடுத்தீங்களாக்கும் உங்களுக்கு வந்து பேன் நம்பர்லாம் கேட்கும். ஸோ வந்து இப்போ நான் வந்து ஒரு மாதம் வந்து 8,000 ரூபா நான் வாடகை கட்டுறேன்னா 8,000 ஒரு ஒன்றில் போட்டிங்களாங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக 8,000 மாறிடும். ஸோ ஒரு வருஷத்துக்கானது யாருக்கு பேர் கட்டுறீங்க, ஒருத்தர் உங்கள் பேர் போடுறேன், ஹவுஸ் ஓனர் நேம், அவங்க எங்கே இருக்காங்க, அவருடைய பேன் நம்பர் இருந்தால் பேன் நம்பர் போடுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடலாம், இது அவசியம் இருக்காது. ஒன்றுக்கு மேலே போயிட்டால் கண்டிப்பாக பேன் நம்பர் போட்டாகணும். பட் ஒன்றுக்கு மேலே போனாலும் சேவ் ஆகுது. கண்டிப்பாக declaration அடுத்து ஃபைனலைஸ் பண்ணும்போது இதுக்கான டாக்குமெண்ட் கேட்பாங்க. ஸோ இது வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுங்க. அடுத்து ஹவுசிங் லோன் போட்டவங்க இந்த காலத்தை கிளிக் பண்ணலாம். ஹவுசிங் லோன் டீட்டெயிலில் ப்ராப்பர்ட்டி செல்ஃப் ஆக்குபைட் அப்படின்னு பார்த்துங்க. செல்ஃப் ஆக்குபைட்னா நீங்கள் இருக்கீங்கிறது தான். அதில் வந்து உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் loan sanction amount, loan sanction date, data proportion, position, principal amount, interest எவ்வளவு, ரெண்டல் ஏதாவது வருதா, டேக்ஸ் பே பண்ணீங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணி சேவ் பண்ணிடணும். எனக்கு இல்லை அதனால் நான் பண்ணலை. இதில் என்னென்ன தகவல் இருக்கோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. இதை பார்த்து சேவ் பண்ணுங்கள். இவ்வளோ தான், இது பண்ணாலே போதும். இது என்கிட்ட இல்லாதனால நான் வெளியில் வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டவுன்லோட் ரிப்போர்ட் போங்க. உங்களுடைய இது வந்து டீட்டெயில் என்னென்ன என்ட்ரி பண்ணீங்களோ அது எல்லாமே வந்துடும். டவுன்லோட் ரிப்போர்ட்டில் போனீங்களாக்கும் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்னென்ன பே என்ட்ரி போட்டிங்களோ அது எல்லாமே வந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் எல்லாமே அடுத்து இப்போ என்னென்ன நீங்கள் என்ட்ரி போட்டிங்களோ அதை பூரா வந்து நீங்கள் அடுத்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் டிசம்பரில். இதில் என்னென்னா எஜுகேஷன், ஸ்கூல் எஜுகேஷன் வரலை. இது வரைக்கும் ஆன்லைனில் அப்டேட் ஆகலை. நானும் வெயிட் பண்ணி தான் இருக்கோம். ஸோ இந்த இது வரைக்கும் இவ்வளோ தான் பண்ண முடியும். இதை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் மந்த் ஐடி குறையுதான்னு பார்க்கலாம். மேபி கவர்மெண்ட் அப்டேட் பண்ணாங்களாக்கும் அந்த வெப்சைட் அந்த இதுவும் வந்து சிபிஎஸ் இதெல்லாம் வந்து வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தகவல் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து 100% உண்மையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறிக்கிட்டே இருக்கும் டேக்ஸ் இதை பொறுத்தளவு. ஸோ இதை முடிஞ்சளவு இதை பண்ணுங்கள். அடுத்த மாதம் உங்களுக்கு வேல்யூ கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது. இடையில எது அப்டேஷன் நியூ அப்டேஷன் வந்தாலும் நான் தகவல் தெரிவிக்கிறேன். நன்றி. இது சம்மந்தப்பட்ட தகவல் வேறு ஏதாவது கருத்துக்கள் தவறாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.